வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். ஒரு சின்னதாக ஒரு குட்டி கதையோட. என்னென்னு கேட்குறீங்களா? ஒரு படை வீரன், ஒரு ஞானி. அந்த ஞானி தவம் செஞ்சு கொண்டிருக்கார். நிறைய பேர் அவர்கிட்ட சந்தேகங்களையும் தங்களோட பிரச்சனைகளையும் கூறிக்கொண்டே இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஞானி கண் விழித்து எதுவுமே பேசாமல் தனது தியானத்தில் அப்படியே இருந்து கொண்டிருக்கிறார். அப்போ ஒரு நாள் ஒரு படை வீரன் அதை பார்த்துட்டு, அந்த படை வீரன் அடையாத வெற்றியும் இல்லை, அடையாத சந்தோஷங்களும் இல்லை, அவருக்கு ஒவ்வொரு பதவிகளும் கிடைச்சிருக்கு. ஆனால் இருந்தும் அவருக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. என்னன்னு கேட்டால், அந்த சந்தேகமானது சொர்க்கம் எங்கே இருக்கிறது, நரகம் எங்கே இருக்கிறது? நம்மெல்லாம் யோசிப்போம், சொர்க்கம் என்றா என்ன, நரகம் என்றா என்ன. அவர் அப்படி யோசிக்கலை, சொர்க்கம் எங்கிருக்கிறது, நரகம் எங்கிருக்கிறது. அப்போ அதுக்காக அவர் அந்த ஞானியிடம் போய், ஞானியே, எனக்கு கிடைக்காத வெற்றி இல்லை, கிடைக்காத சந்தோஷங்கள் இல்லை, எல்லாமே என்ன எனக்காக காத்து கொண்டிருக்கிறது எல்லாமே இருக்குது. ஆனால் இருந்தாலும் என் மனசில் ஒரு சந்தேகம் என்று கேட்டோன்னே, அப்போ ஞானி ஒன்றுமே பேசலை, அப்படியே தியானத்தில் இருக்கிறார். அப்போ உடனே ஞானி என்ன செய்கிறார், சரி நீ நீ யார் என்று கேட்குறார். அப்போ நீ யார் என்று கேட்டால் அவர் உடனே, நான் இப்படி ஒரு படை தளபதி, நான் ஒரு படை வீரனாக இருக்கேன், எல்லா வெற்றிகளும் எனக்கு கிடைச்சிருக்கு, எல்லாமே நான் சந்தோஷமாக தான் இருக்கிறேன், அப்படி இப்படி என்று தன் கதையை சொல்லி கொண்டிருக்கிறார். உடனே அந்த இடத்துல அந்த ஞானி சொல்கிறார், நீ மொக்கன், நீ ஒரு திருடன், நீ எதுக்கும் லாயக்கில்லாத நீ என்று அப்படி பேசி கொண்டிருக்கிற நேரம் உடனே அவருக்கு கோபம் வருது. அந்த படை தளபதிக்கு கோபம் வருது. அவர் எப்படியான ஒரு பேர் போன படை தளபதி, அப்படி இருக்கும்போது கோபம் வருந்தானே. அப்போ உடனே அவர் தன்னுடைய இதை எடுத்து வாளை அந்த உருவுற உருவி எடுக்கிறார் ஞானிக்கு வெட்டுறதுக்காக. அப்போ எடுக்கும்போது அந்த உரையில் இருக்கிற வாழ்கிற அந்த உருவுற சத்தம் கேட்டது. கேட்குற நேரம் உடனே அவர் சொல்கிறார், நீ இப்பொழுது நரகத்தை நெருங்கி கொண்டிருக்கிறாய், நீ இப்பொழுது நரகத்தை நெருங்கி கொண்டிருக்கிறாய் என்று சொல்கிற. சொன்னோன்னே ஒரு ஒரு நிமிஷம் படைத்தளபதி யோசிக்க தொடங்கினேன். யோசிச்சுட்டு ஓகே, அந்த வாழை அந்த உரைக்குள்ளே சொருகி விடுற. சொருகி விடும்போது நீ இப்பொழுது சொர்க்கத்தை நெருங்கி கொண்டிருக்கிறாய் என்று சொன்னேன். அப்போ உடனே அதுக்குரிய வித்தியாசத்தை கண்டுபிடிச்சார் படைத்தளபதி. நீங்கள் கண்டுபிடிச்சிங்களா? நிச்சயமாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நம்ம எந்த ஒரு விஷயத்தில் நிதானமாக நிதானமாக ஒரு முடிவு எடுக்கிறோமோ அப்போ நம்ம சொர்க்கத்தை அடையலாம். எந்த இடத்துல நம்ம அந்த நிதானத்தை தடுமாறி போகிறோமோ அப்போ நரகத்தை தான் அடையலாம் இல்லையா? அதுதான் அவர் அவருக்கு கொடுத்த விளக்கம். இதுதான் சொர்க்கம் எங்கே இருக்கிறது, நரகம் எங்கே இருக்கிறது என்றதுக்கான பதில். நீங்கள் எந்த இடத்துல கோவப்படுறீங்களோ, நிதானமாக இருக்கிறீங்களோ, அதுதான் உங்களுக்கு சொர்க்கம் நரகமாக மாறும். நன்றி. நான் உங்கள் சுலோ.